புதுயுகம் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியிலே ஒரு கனபாடிகள் வாழ்க்கையிலே நடந்த ஒரு சம்பவத்தை பேசினா தான் அவருக்கு தெரியும். இதுல ஒரு ஆச்சரியம் என்னன்னா, வேள்வி நடந்த இடத்தில் என்ன நடந்தது என்பதையெல்லாம் யாரும் வந்து பெரியவர்கிட்ட கம்ப்ளைண்டாலாம் கொடுக்கல. கம்ப்ளைண்ட் பண்றதுக்கு அங்க என்ன இருக்கு? எனக்கு சரியான சம்பாவனை கூட கொடுக்கல, எல்லாருக்கும் ஒரு அமௌண்ட் கொடுத்தாக்கா எனக்கு இத்தினூண்டு கொடுத்தார் அப்படின்லாம் அவர் யார்கிட்டையும் போய் சொல்லவே இது இவ்வளவு நாள் ஆகியும் இத்தனை வருடம் ஆகியும் தனக்கு எது எது தோன்ற வேண்டுமோ அது தோன்றவில்லையே அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் அவர் இருக்கார். நான் முன்பே சொன்னது போல ஒரு சொல் கொல்லும் ஒரு சொல் வெல்லும். அருணகிரிநாதர் வாழ்க்கையில கூட அவர் திருந்தவே இல்லை. அவர் மிகப்பெரிய காமுகனாக அவர் இருந்து உடம்பெல்லாம் தொழுநோய் வந்து குஷ்டம் வந்து கஷ்டப்பட்ட பொழுது கூட அவருக்கு பெண் இன்பம் தேவைப்பட்டது. கையில காசு இல்லை, பணம் இல்லை, இருக்கிற எல்லாத்தையும் எடுத்து தாசி வீட்டில் கொடுத்தாச்சு. அந்த நிலையில் அவர் தன் சகோதரி கிட்ட வந்து கதறார். பாரு, எனக்கு தெரியாது, இத்தனைக்கும் அவருக்கு திருமணம் பண்ணி வச்சாச்சு. ஆனால் அது என்னன்னு தெரியல, அந்த தன்னை கல்யாணம் செய்து கொண்ட மனைவியிடம் அவருக்கு எந்த பெரிய பிரியமும் இல்லை, தாசியிடம் தான் அவருக்கு பிரியம் இருந்தது. அதனால தன்னுடைய சகோதரி கிட்ட போய் அவர் என்ன சொல்றார், எனக்கு வந்து தயவு செய்து நான் தாசி வீட்டுக்கு போகணும், எனக்கு பணம் கொடு அப்படின்னும் பொழுது த சகோதரி சொன்னா, அதை பார், உன்னை நான் திருத்துறதுக்கு எவ்வளவோ பட்டேன், என்னென்னமோ பண்ணேன், ஆனால் நீ திருந்துவதா இல்லை, உனக்கு கொடுப்பதற்கு பொருளும் இல்லை, உனக்கு மனைவியையும் உனக்கு பிடிக்கல, பிற பெண்களை தான் உனக்கு பிடித்திருக்கிறது, அதனால உனக்கு வந்து இன்னும் இச்சை தீரலை, ஆசை அடங்கலை, ஒரு பெண் இன்பம் வேணும் அப்படின்னு சொன்னா எனக்கு வேற வழியே இல்லை, வேணா இனி என்ன அனுபவிச்சுக்கோ என்று சகோதரி சொன்ன உடனே அந்த ஒரு சொல் அருணகிரிநாதரை புரட்டி போட்டது. கூட பிறந்த சகோதரியை இப்படி பேச வச்சுட்டோமே, எவ்வளவு மோசமானவன் நான் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அந்த இடத்துல தான் ஞானம் வந்தது. அதற்கு பிறகு அவர் வாழ்க்கை நடந்ததெல்லாம் வேற. ஆனால் அருணகிரிநாதர் நமக்கு கிடைத்த இடம் இருக்கு இல்லையா, அது இந்த இடம்தான். ஒரு சொல். அதற்கு பிறகு அவரோட அவருக்குள்ள இருக்கிற காமம் செத்து போய் அவர் மிகப்பெரிய ஞானியாக மாறி நமக்கு திருப்புகழெல்லாம் கிடைச்சது. இப்படி புராணங்களுக்குள்ள போனா இந்த ஒரு சொல்லால் பாதிக்கப்பட்டு ஞானம் பெற்றவர்கள் நிறைய பேர் உண்டு. நம்ம வாழ்க்கையிலே நடந்திருக்கு. மிகச்சரியான நேரத்தில் நம்ம ஒரு கேள்வியை ஒருத்தர்கிட்ட கேட்டோம் அப்படின்னா அது வேலை செய்யும். அது என்ன பண்ணிடும்னு சொன்னாக்கா வாழ்க்கையவே புரட்டி போட்டுடும். எத்தனையோ பேரை வந்து வைராக்கியமானவர்களாக மாற்றி இருக்கிறது. உன்னால ஒண்ணுமே பண்ண முடியாது, நீ ஒரு தெண்டம் அப்படின்னு சிலரிடம் சொல்ல போக வீறு கொண்டு எழுந்து பெரிய வாழ்க்கை வாழ்ந்து என்ன அன்னைக்கு சொன்னியே ஒன்றும் செய்ய முடியாது, நீ இப்ப என்ன சொல்ற என்று கேட்ட வரலாறுகள் நிறைய உண்டு. கேட்கிற நேரம், கேட்கிற இடம், கேட்கிற விதம், இதெல்லாம் தான் ரொம்ப முக்கியம். அந்த வகையில் கனபாடிகள் அவர்கள் மிட்டாமிராசு வந்து தன்னை அவமானப்படுத்திட்டாருன்னு நினைக்கல. தனக்கு இருக்கக்கூடிய அல்ப ஆசையை தான் அவர் பிரதானமாக எடுத்துக்கொண்டார். இது யாரும் வந்து பெரியவர்கிட்ட சொல்லலை, ஆனால் எல்லாமே பெரியவருக்கு தெரிந்திருந்தது. பெரியவர் கேட்டார். இவரும் சொல்றார், என்ன பண்ண? வேள்வி செய்தேன். என்ன வேள்வி? மிருத்யுஞ்சய வேள்வி. எதற்காக செய்தாய்?
நெஞ்சை அடைக்கிறது இவருக்கு. எவ்வளவு பெரிய தவறு செய்து விட்டோம். அகங்காரம் நம்மிடையே இருக்கும் பொழுது ஆர்ப்பாட்டத்திற்காக ஒரு வேள்வி செய்வது, பிறர் வந்து நம்மளை அவர்கள் யார் என்ன என்கின்ற விவரமும் பெரிதாக தெரியாது. யாரும் இங்கே எந்த திட்டமிட்டு கொண்டு எந்த தவறும் செய்யவில்லை. ஒரு வேத பிராமணனை எப்படி நடத்த வேண்டும்?
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.